ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தனென்பானோர் காளி புகுதக்கனா கண்டேன் தோழி நான். தோழி, நாளைக்கு திருமண விழாவென்று முகூர்த்தம் நிர்ணயம் செய்து பாளைகளோடு கூடிய பாக்கு மரங்களாகிற அலங்காரங்களை உடைய மணப்பந்தலின் கீழே நரசிம்மன் என்றும் மாதவன் என்றும் கோவிந்தன் என்றும் திருநாமங்கள் பூண்ட ஒரு காளையானவன் நுழைய நான் கன கண்டேன். ஓம் நமோ நாராயணாய.